விளையாட்டு வீரர்களுக்கும் மரபணு காரணிகள் சார்ந்த எலும்பு பிரச்சனை இருக்கா?
விளையாட்டு வீரர்களுக்கு வந்து என்ன மாதிரி ஏற்படும்னா சார், அதாவது லிகமெண்ட் லாக்ஸிசிட்டின்னு சொல்லுவோம். என்னன்னா ரப்பர் மாதிரி வளையிறது அப்படின்ற மாதிரி.
ம்.
சில பேர்த்துக்கு வந்து என்னன்னா கொஞ்ச தூரம் விளையாண்டாலே கால் கையிலெல்லாம் வலி ஏற்பட்டுரும். இந்த லிகமெண்ட் இன்ஜுரிஸ் காமனாக நடக்கும். அது யாருக்குன்னா இந்த மாதிரி ரப்பர் மாதிரி வளையிறவங்களுக்கு. அது லிகமெண்ட் வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்ட்ரெச் ஆகிடும்.
ம்.
அந்த மாதிரி ஈஸியாக ஸ்ட்ரெச் ஆகிறதுனால இப்போ ஒரு கயிறு மாதிரி தான், கயிறு நல்லா கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் இழுத்தீங்கன்னா கிளியாது. கயிறு வந்து அந்த நூலெல்லாம் பிரிஞ்சு விலகுன மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூரம் நீங்கள் ஸ்ட்ரெச் ஆச்சுனாலே விடுபட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி லிகமெண்ட் லாக்ஸிசிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது வந்து மரபணு ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு நார்மலாக விளையாடும் போதே இந்த மாதிரி வந்து தொந்தரவு ஏற்பட்டுரும். இன்னொன்று வந்து என்னன்னா ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம காமனாக ஒரு 30 to 40% குழந்தைகளை நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னன்னா ஓடி ஆடி ரொம்ப தூரம் நல்லா விளையாட முடியாது. ஹை ஜம்ப் மாதிரி இருக்கக்கூடிய ஜம்ப் பண்ணி விளையாடுற ஸ்போர்ட்ஸ்லாம் எதுலையுமே ஆக்டிவாக விளையாட முடியாது. பைவட் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கக்கூடிய விளையாட்டுலலாம் விளையாட முடியாது. ஏன்னா காலில் வந்து அந்த கிரிப் இருக்காது. நமக்கு காலோட உள்பகுதியில் வந்து குழி மாதிரி ஒரு இடத்துல இருந்தால் தான் கால் கிரிப் இருக்கும். நம்ம படிக்கட்டில் ஏறி இறங்கும் போதோ விளையாடும் போதோ அந்த உணர்வு இருக்கும். அப்படி உணர்வு இல்லாமல் இருக்கிறனால என்ன ஆகும்னா அவங்க சீக்கிரம் வந்து மழுக்கி விழுந்துருவாங்க.
ம்.
விழுகிறதுனால அவங்களுக்குலாம் இன்ஜுரி ஏற்படுது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் விளையாட்டு வீரர்களுக்கு மரபணு ரிலேட்டடாக வரக்கூடிய தொந்தரவுகள்.
இப்போ பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க, ஒரு கை மட்டும் ஒரு உணர்வு இல்லாமல் போகும். அது எதனால ஏற்படுது சார்? அது நரம்பியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையா இல்லை அது எலும்பியல் ரீதியான பிரச்சனை தானே?
இல்லை, அது நம்ம இரண்டு விதமாகவும் சொல்லலாம். எலும்பு சம்பந்தமாக அந்த மாதிரி உணர்வு இல்லாமல் போகாது. அதாவது உடம்புல நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா இப்போ எப்படி சுவிட்சை போட்டால் பல்பு எரியுதோ அந்த மாதிரி நம்ம காலில் ஒரு ஆக்டிவிட்டி செய்கிறோம், நம்ம நரம்பு மண்டலம் சிறப்பாக வேலை செய்யணும். நம்ம அதிகமாக விளையாடும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்து வந்து குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸ்வெட்டெல்லாம் ஆயிடுச்சுன்னா சோடியம் சத்து குறைஞ்சிட்டே போகும். ஸோ அப்படி வந்து நரம்புக்கு நம்ம அதிக லோடு கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய மெட்டபாலிசம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரி தசைகளில் வலு இழக்கிறப்ப நமக்கு அந்த மாதிரி உணர்வுகள் தெரியும்.
ம்.
நமக்கு வந்து செயலிழந்து போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து என்னன்னா நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கணும். சம்மர் டைமில் விளையாடுறாங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா விளையாடும் போது நீர்ச்சத்து வந்து அதிகமாக எடுத்துக்கணும்.
ம்.
இன்னொன்று, நரம்பு ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கீரை சம்மந்தப்பட்டது, விட்டமின் சி சம்மந்தப்பட்ட பழங்கள்லாம் அவங்க அதிகமாக எடுத்துட்டாங்கன்னா, இப்போ நார்மலாக அரை மணி நேரம் விளையாண்டா இந்த மாதிரி கால் நம்ம நமத்துறது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா டயட் ரிலேட்டடாக நல்ல சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த தொந்தரவு இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
Okay sir. இப்போ எந்த ஒரு கட்டம் வந்து அறுவை சிகிச்சை அப்படிங்கிற இடத்துக்கு போகுது நம்ம எலும்பு சார்ந்த பிரச்சனையில்?
அதாவது நம்ம இந்தியன் சினாரியோல மோஸ்ட்லி வந்து அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸை பண்ண முடியாத அளவுக்கு வந்தால் தான் அறுவை சிகிச்சைக்குன்றது மக்களுடைய மனப்பான்மை இருக்குது.
ம்.
இதே வந்து ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இல்லை இன்சூரன்ஸ் கவர்டு அந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா ஒரு சின்ன பிரச்சனை வலி இருந்தாலே வந்து அவங்க அறுவை சிகிச்சைன்ற அளவுக்கு போயிடுறாங்க. அதனால இது வந்து ஸ்பெசிஃபிக்காக டாக்டர் சொல்கிறத விட பேஷண்ட் சைடில் சொல்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பட் ஒரு மருத்துவராக நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அவங்களுக்கு அவங்களுடைய வேலையை, அது ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கட்டும் இல்லை வீட்டு வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுடைய வேலையை செய்கிறதுல வலியோ இல்லை ஏதாவது ஒரு தொந்தரவோ அதில் ஏற்படுது அப்படின்னா அது நம்ம பார்த்துக்கணும். அறுவை சிகிச்சை மூலியமாவோ இல்லை ஃபிசியோதெரப்பி மூலியமாவோ அதை சரி செஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப நல்லது.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.